நம்ம தமிழ்நாட்டில் நம்ம தென்காசி மாவட்டத்தில் இந்த கிணறு வத்தாதுங்க. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இந்த கிணறு தனி கிணறு உங்களுக்கு தாங்க. தென்னை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு 312 மரம். கோடி பாருங்கள், ஃபுல்லுமே நல்ல சைஸு. 2 வருஷம் கன்று ஜம்முன்னு இருக்கும். தென்னை மரம் சரியால காய்ப்பு, கொத்து கொத்தாக கொறிக்குங்க. பாருங்க, கிணறு எவ்வளோ ஆழம் தெரியுமாங்க? சரியா உள்ள ஆழம். ஒரு செட்டு இருக்குங்க. நம்ம 312 மரம் தென்னை மரம் நிற்கா. பின்னோடி பார்த்தோம்னா தேக்கு மரம், செம்மரம், அந்த மாதிரி எல்லா வகை மரங்களும் ஜம்முன்னு இருக்குங்க. அவ்வளோ ஒரு நல்ல கிணறு. கிணறுலாம் பாருங்கங்க, ஒரு 20-30 பேர் வந்து குளித்தாலும் அவ்வளோ பெரிய கிணறா இருக்குங்க. பார்த்தோன்னே குளிக்கணும் போல் இருக்கு. இது நம்ம எங்கன்னா நம்ம புளியங்குடி தெரியுமாங்க? புளியங்குடியில் ஒரு ஏக்கரு ஒரு சென்ட்டுக்கு வெறும் 23,000 தான். ஒரு ஏக்கர் 23 லட்ச ரூபாய்க்கு இப்படி தனி தோட்டம் பாருங்கள். ஃபுல்லும் சோலார் ஃபென்சிங்கு, ஜம்முன்னு சோலார் ஃபென்சிங் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தோட்டம், செழிப்பான தோட்டம் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்திய. மொத்தமே 5.5 ஏக்கர் தான் இருக்குது. ஃபுல்லு வாங்க, உங்களுக்கு தென்னந்தோப்பு எப்படி எப்படி இருக்குது, மண் எப்படி இருக்குது, மண் பியூர் செம்மண் எல்லாத்தையுமே காட்டுதேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு கால் பண்ணிவிட்டு வந்துருங்க. நம்ம இடத்துல பனைமரமும் ஒரு 5, 6, 7, 8 பனைமரம் நிற்கிங்க. இங்கே பாருங்கள், ஜம்முன்னு நெல் விளையதைக்காண்டி ஒரு 8 மர காப்பாடு வயல். நீங்கள் வந்தால் உங்களுக்கு தென்னந்தோப்பு காய்க்கும். நம்ம வீட்டுக்கு வந்து நெல் யார்கிட்டையும் போய் வாங்கண்டாம், நம்மளே நம்ம இடத்துக்குள்ளே இருக்குது. சுற்றி பாருங்கள், ஃபென்சிங், சூப்பரான ஃபென்சிங் இருக்கிறதுனால உங்களுக்கு கவலையே இல்லை. வேலி போட்டு பக்காவாக இருக்குது. நம்ம இடத்துக்குள்ள யாராலையும் நுழைய கூட முடியாது. அந்த மாதிரி இடம். ஒரு ஏக்கர் 23 லட்ச ரூபா தான். 5.5 ஏக்கர் இடம் மொத்தமாக இருக்குது. சீக்கிரம் வாங்க. மொத்த இடத்தையும் உங்கள்கிட்ட ஓனர்கிட்ட பேசி, ஆனால் ஃபைனல் ரேட்டாக சொல்லுதாங்க. நேரில் வாங்க, முடிச்சிரும். இதில் முல்லை, மருதம், நெய்தல் மாதிரி மூணு இதும் நெல். இங்கோடி பார்த்தா நெல், இங்கோடி பார்த்தா நல்ல சரியான தோப்பு. நம்ம இடத்துக்கு ரெண்டு இடத்துக்கு தள்ளி பார்த்தோம்னா சரியான காய்ப்பு தென்னந்தோப்பு. அதனால் அருமையாக இருக்கும். வாங்க. அங்கே இன்னும் ஒரு 4 வயல் தள்ளி போனோம்னா மலை அடிவாரம், சூப்பரான வயல். நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா பாருங்க, இளநீலாம் மண்டை தண்டி காய்க்கும். சரியான செம்மண்ணுங்கிறதுனால அவ்வளோ ஒரு பவராக இருக்கும். மரமும் அப்படி திரட்சியாக வந்துட்டு இருக்குங்க. வச்சு ஒரு 3 வருஷம், ஒரு 3.5 வருஷம் தான் இருக்கும் காய்ப்பு. இப்போ எடுத்து போட்டீங்கன்னா நீங்கள் ஒரு 2 வருஷம் கண்ணை மூடி திறக்கறதுக்குள்ள அவ்வளோ மரமும் கொறிச்சிரும். அப்புறம் வருமானம் பக்கத்துலேயே இருந்துங்க வரும். இப்படி நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா செம்மரம் மட்டுமே ஒரு 100 மரம், அதேமாதிரி தேக்கு மரம், மகாகனி எல்லாமே இருக்குங்க. நம்ம இடத்துல ஒரு ஏக்கருக்கு அந்த மாதிரி இருக்குது. ஒரு பாருங்க, ஃபுல்லும் மரங்கள் தான். நல்லா தென்னை மரம்லாம் சரியால பராமரிப்பாக நல்லா கொத்து கொத்தாக காய்க்க மாதிரி சூப்பராக வச்சுருக்காங்க. மகாகனி எல்லாமே நல்லா உருவாயிருங்க. நீ வந்து பார்த்தீங்கன்னா மரமாயிரும். லேசா புல்டோசர் மட்டும் இப்படி இடமா கிடைக்காதுங்க. பாருங்க, மரமாக வச்சு அவ்வளோ சூப்பராக வளர்த்துருக்காங்க. நம்ம இடத்துனால நல்லா அருமையாக இருக்கும் இடம். இடத்த பார்த்து பனைமரம் நிக்கி, நெல் இந்த மாதிரி கிடைக்காது.
பாருங்கள், பைப்பு செட்டப்பு எல்லாம் சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. தென்னை மரத்தை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். தென்னை மரம்லாம் இந்த மாதிரி மரங்கள். நான் இப்போ வந்து உங்களுக்கு காட்டியிருக்க வீடியோ பின்னதள்ளி நம்ம இடத்துக்கு பின் சைடு வந்து இந்த மாதிரி மரங்கள் வச்சுருக்காங்க. முன்ன ஃபுல்லும் பாருங்கள், இந்த மாதிரி உருவாக்குத இப்படி இடத்த வாங்குங்க. மரம் வச்சு கரெக்டாக ஒரு 2.5 வருஷம் 3 வருஷம் தான் ஆகுது. இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா காய் கொத்து கொத்தாக கொறிச்சு எடுத்துரும். யாருமே ஒரு 40 மரம் கிட்ட கொறிச்சிருக்கு, கொத்து கொத்தாக காய்க்கும். நிறைய பேர் என்ன நினைப்பிய, பெரிய மரம் வயசு மரமாக எடுக்க நினைப்பிய. அப்படி எடுக்காதங்க. வயசு மரத்தை எடுக்கிறதோட இப்படி மரம் தான் எடுக்கணும். சோலாரை பாருங்க, சோலார் கம்பி சூப்பராக போட்டிருக்காங்க. எதுவுமே நம்ம இடத்துக்குலாம் வந்துக்கிடாது, எந்த ஒரு விலங்கு எதுவுமே வந்துக்கிடாது. புளியங்குடி பக்கம் இப்படி ஒரு தோட்டம், மண் அணைச்சி சூப்பராக வச்சுருக்காங்க. பராமரிப்பு வேறு லெவலில் இருக்குது. ஃபுல்லும் தென்னை மரம் தான். ஒரு 312 மரம் நிக்கி. எல்லாத்துக்கும் தனித்தனி கேட்டுவாள், தண்ணிலாம் சூப்பராக பாயும். இப்போ மழை சரியான மழை. நம்ம ஊர் புளியங்குடி சைடெலாம் வந்தீங்கன்னா பெரிய மழை. இது இடம் எப்படின்னா புளியங்குடி பஸ் ஸ்டாண்டு சிந்தாமணிக்கும் இடையில ஒரு ரோடு, புளியங்குடி தார் ரோடு வரணும். தார் ரோட்டில் ஒரு 3 கிலோமீட்ரு கிட்ட வந்தோம்னா நம்ம தார் ரோட்லேருந்து இது வந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்ரு மண் பாதை நம்ம இடத்துக்கு. இது ஆனால் 5.5 ஏக்கர் தனியாக எடுக்கணுங்க. பின்னாடி எம்டி இடம் ஆனாலும் எடுத்துக்கலாம். 5.5 ஏக்கர் இடம் ஃபுல்லும் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் மண். இந்த மண்ணுக்காண்டி இந்த இடத்த எடுக்கலாம். அதனால் சீக்கிரம் மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். நம்ம டேரெக்டாக ஓனரே கொண்டு வருவோம். நீங்களே ஓனர்கிட்ட பேசுங்க, குறைச்சி பேசி வாங்கிடுவோம்.